ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா let's grow food ninety days சேலஞ்சில் எழுபத்தி ரெண்டாவது நாளுங்க. ஸோ அறுவடையும் ஓரளவுக்கு நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். செடிகளும் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக வளர்ந்துட்டு தான் இருக்குது. இந்த டைமில் ஒரே ஒரு அதாவது இந்த புடலங்காய் பீர்க்கங்காய் கொடிகளில் பாருங்கள் பூச்சி தாக்குதல் இருக்குது. ஸோ இது வந்து இந்த கொடி சிறகவரையோடதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேயும் வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இது எல்லாமே வந்து இந்த இலைகளை கட் பண்ணி விட்டுட்டு நீம் ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ ரெண்டு நாள் முன்னாடியே பண்ணலாம் அப்படின்னா நமக்கு வந்து நேற்றுலாம் மழை. ஸோ வந்து நம்ம என்ன பெஸ்டிசைடாக இருக்கட்டும் இல்லைன்னா என்ன ஒரு உரம் கொடுத்தாலுமே அது வந்து வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ அதனால் ஹோல்ட் பண்ணேன். ஸோ இதோட இலைகள்லாம் பார்த்திங்களா நல்லா வெளிர் வெளிர்னு வந்த மாதிரி இருக்குது. இதில் இந்த புடலங்காய் தான் ஃபஸ்ட்டு நான் பார்த்தது. அந்த பச்சை கலரில் புழுக்கள் இருக்கு இல்லையா, ஸோ அது ஃபுல்லாமே இலைகளை சாப்பிட்டு சாப்பிட்டு கீழேருந்து வந்து இலைகளே இல்லை பாருங்க, ஃபஸ்ட்டு அந்த மாதிரி இருக்குது. இதுலேயே வந்துட்டு ஒரு கோவக்கீரை எங்கேருந்து கொடி வருதுன்னே தெரியல, கொடி பிடிச்சி மேலே போய்கிட்டு இருக்காங்க, கீழேருந்தே கொடி வருது. ஸோ ஓகே, நம்ம வந்து இங்கே பதியம் வச்சிருந்தோம் இல்லையா அந்த கோவக்கீரை, இங்கிருந்து இந்த மல்லிப்பூ செடியை பிடிச்சி இங்கேருந்து மறுபடியும் இந்த புடலங்காய் கொடியை பிடிச்சி மேலே வந்துட்டுருக்காங்க. ஸோ அவ்வளோதான், இது எல்லாமே இன்னைக்கு கட் பண்ணி எடுக்கணும். புடலங்காய் வந்துட்டு எல்லா இலையிலுமே வந்துட்டு அந்த பச்சை கலரில் பூச்சி தெரியுதுங்களா, புழுக்கள் ஃபுல்லாக இருக்குது. நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடணும். இன்னைக்கு நமக்கு கிளைமேட் செட் ஆகாதனால அப்படியே ஹோல்ட் பண்ணனால ஃபுல்லாமே போயிடுச்சு. ஸோ நீங்கள் உங்களுடைய தோட்டத்தில், அது உங்களோட புடலங்காய் கொடியில் ஒரு புழு பார்த்தாலுமே டக்குன்னு வந்து ஸ்ப்ரே பண்ணிடுங்க, இல்லைன்னா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிரும். அறுவடைக்கு இந்த காராமணி எல்லாமே வந்து அந்த மீட்டர் லாங் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த அளவுக்கு அது எல்லாமே ரெடியாக இருக்குது. அது எல்லாமே ஹார்வெஸ்ட் பண்ணணும். முக்குத்தி அவரையெல்லாம் வந்துட்டு நல்லாவே பிஞ்சு போட்டிருக்கு. இந்த பக்கம் இந்த பக்கம் இங்கே எல்லாமே நல்லா பிஞ்சு போட்டிருக்கு. காராமணியும் பார்த்துட்டிங்கன்னா எல்லா இடத்துலையும் பூக்கள் வச்சுருக்கு. ஸோ நம்மக்கிட்ட வந்துட்டு ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஸோ ஒன்று வந்து ஷார்ட்டும் ஒன்று ஒன்று வந்து லாங்கும். ஸோ லாங் தான் வந்து மீட்டர் லாங், இது வந்துட்டு நார்மல் ஷார்ட் வெரைட்டி தான். ஸோ ஒரு ஒரு அடி முக்கால் அடி அவ்வளோதான் இதோட காய்ப்பு இருக்கும். நம்மளுடைய சிறகவரையெல்லாம் பூக்கள் பிஞ்சு, அதாவது பூக்கள் மொட்டுகள் வச்சிருக்கு. நல்லா இருக்கு, அழகா இருக்கு பார்க்கறக்கு.
அழகாக இருக்குது இல்லையா அதோட பூக்கள் பார்க்குறதுக்கே. இந்த பக்கம் உங்களுக்கு கிளியராக காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதுதான் பூக்கள். இனி இந்த வாரத்தில் பூக்கள் வைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பூக்கள் வச்சது அப்படின்னா நான் வந்து அதோட ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்கள் மல்பெரி. ஸோ இது வந்துட்டு அந்த சீட்லிங்காக வாங்கி வச்சது, ஆன்லைனில் தான் வாங்கினது. சீட்லிங்காக சின்ன செடியாக வாங்கினது. ஸோ சின்ன செடியாக இருக்குது அப்படின்னா அது நல்லா வளர்ந்து காய் பிடிக்கிறதுக்கு இன்னும் டைம் ஆகும். ஓரளவுக்கு வெயில்லையும் நல்லா தான் வளருது. ஸோ இந்த பனிக்காலத்தில் நல்லா இலைகள்லாம் பெருசாக இருக்குது. இதுவே வந்து உங்களுக்கு கட்டிங் கிடச்சிது அப்படின்னா கட்டிங்லேருந்து வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து வளர்ந்து காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதெல்லாமே வந்துட்டு இந்த சீசன் முடிஞ்சோடனே கட் பண்ணி விட்டுட்டு வெயில் எடுத்து வைக்கணும். எந்த அளவுக்கு ஈல்டு வருது அப்படிங்கிறது இனி போக போக தான் நமக்கு தெரியும். இந்த தடவை தக்காளியில் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப பெரிய ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லணும். ஸோ இதில் வந்துட்டு மூணு நாலு வெரைட்டி தக்காளி முதல்ல நம்ம சீட்ஸ் போட்டோம் நைன்ட்டி டேஸில். அது வந்து விதைகள் வந்து சரியாக முளைக்கல. அதுக்கப்புறமா இது வந்து எல்லோ பேர் டொமேட்டோன்னு நினைக்கிறேன். ஸோ விதைகள் போட்டு இப்போது இது நல்லாவே வந்து வளர்ந்துருக்கு. இப்போ தான் வந்து ஓரளவுக்கு செடி வளர்ந்துருக்கு. அதாவது ஒரு முக்கால் அடி அரை அடிக்குள்ளே செடி வளர்ந்துருக்கு. இனி இது நல்லா வளர்ந்து ஈல்டு பிடிக்கணும் அப்படின்னா நமக்கு எப்படி வெயில் வந்துடும். ஸோ தக்காளியை பொறுத்தளவில் நம்ம வந்து மழைக்காலத்துலேயோ பனிக்காலத்துலேயோ போட முடியாது. நீங்கள் வந்து வெயில் காலத்தில் நல்லா வெயில் வரும்போது போட்டு பாருங்கள், நல்லாவே ஈல்டு கொடுக்கும். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு நம்மளுடைய சித்திரை பட்டத்துக்கு என்னென்ன விதைகள் விதைக்கலாம் அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.